டேய் இங்க தான்டா, இங்க தான்டா, இங்க தான்டா.
ம் ம் பார்த்து மச்சி.
ஆமா. டேய் I know, I நோடா.
டேய் இங்கே பாரு, தயவு செஞ்சு மாட்டிக்காத. ஆல்ரெடி உன் வீட்டில் என் பேர் நம்ம லிவர் டேமேஜ் ஆனதை விட ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு, பார்த்துக்க.
ம். டேய் மச்சி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
ம்
நீ போலீஸ்கிட்ட மாட்டாம போ.
சரிடா, பாய்.
போ போ. ம். ம். ஐயோ! இன்னும் தூங்கலையா? ம். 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 அ. அ. ம். ஐயோ பேய்! அத்தா மகமாயி!
டேய்
ஆ.
டே பிரியனு,
ஆ. எங்கேயோ கேட்ட குரலா இருக்கே. ம். ஏ பொண்டாட்டி, நீ இன்னும் தூங்கலையா?
இன்னைக்கு குடிச்சிட்டு வந்திருக்கியா?
ஏய் <laughs> நெவர். நான் மதுவை குடிச்சு வரல, என் மதுவை புடிச்சு வந்திருக்கேன். லவ். ம்.
உனக்கு இதே வேலை.
சின்னதா இருக்கு. <laughs> லவ்.
விட்டு போட்டது போதும், ஏன் லேட்டு? அத ஃபர்ஸ்ட் சொல்லு.
8 PMக்கு அப்புறம் ஆஃபீஸில் ஒர்க் எக்ஸ்ட்ரா, அதான் கொஞ்சம் லேட். டார்லிங், நீ நம்ப மாட்டே எனக்கு தெரியும்.
ம்.
உனக்கு சந்தேகமாக இருந்தா என் ஃப்ரெண்டு ஆஃபீஸர் சாய்ஸ் ஆனந்துக்கு ஃபோன் பண்ணி வேணா கேளு, சொல்லுவான்.
ஹ?
ஆஃபீஸர் ஆனந்துக்கு ஃபோன் பண்ணி கேளுன்னு சொன்னேன். லைட்டாக டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சுடி. டைம் ஆயிடுச்சுடி, தூங்கணும்.
உன் ஆஃபீஸ் மேட் ஆனந்த் தானே?
ம் ம்.
அப்படியா? அதெல்லாம் வேணா, நீ இங்கே இரு, நான் வரேன்.
ஏய் ஏய், ஐயோ, இன்னைக்கு என்ன ரணக்கொடூரம் செஞ்சாலும் மாட்டிக்கூடாதடா பிரியனே. ம். என்னவோ பண்ணுறா. என்னது இது?
பார்த்தா தெரியல? கோடு.
கோடுன்னு எனக்கு தெரியுது. கோடை வச்சு நான் என்ன செய்ய?
இந்த கோடு மேல நீ நடக்கணும். இந்த கோடு மேல மட்டும்தான் நீ நடக்கணும்.
<laughs> இதெல்லாம் ஒரு டாஸ்க்கு. டாஸ்க்கு பைக்கே ஒரு டாஸ்கா? இதெல்லாம் செஞ்சு தான் என்ன ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரே ஒரு கேள்வி, எப்படி அசத்துற பார். பள்ளியே சொல்லிச்சு. இப்போ பாரு. ம் ம் ம். Velocity of the radius equal to லைட்டாக தான் இருக்குது. அப்புறம் diameter of the circle equal to.
ஐயோ.
<laughs> ஆமாம், இத்தனை கோடு போட்டிருக்கல்ல, இதில் எந்த கோடில் நான் நடக்க அதை சொல்லிடி என் செல்லா குட்டி. இப்போ மாட்டினியா? மாமன் தெளிவாக இருக்கணா?
ம்.